ஹாய் வணக்கம் மக்களே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4ஆம் மாதம் 30ஆம் தேதி நான் தோட்டம் வைக்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். எல்லாம் பூக்கட்டெல்லாம் வழியால் எடுத்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொன்ன மாதிரி தான் பாவக்காய், பூசணிக்காய், கத்தரிக்காய், வெள்ளை கத்தரிக்காய், தக்காளி எல்லாம் முளைச்சிட்டுது. கொஞ்சம் நாள் போயிட்டுதுன்னு சொன்னால் நான் வேறு இடத்து ஒரு நாட்டுக்கு போய் வந்ததால் டைம் இல்லாமல் போச்சுது வைக்கிறதுக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வெயில் மறைச்சிருக்குது ஜெர்மனில். பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் அடித்தாச்சு. ரீப்ப அடிச்சிருக்கிறது போஞ்சிக்கு மண்ணெல்லாம் பதப்படுத்தி வச்சிருக்குது. அது மாதிரி உரமெல்லாம் உரமென்ற இந்த சத்தெல்லாம் போட்டாச்சு. இந்த மரக்கறிகள் இது தண்ணி, மழை தண்ணி சேகரித்து வச்சிருக்குது. இது வந்து மழை தண்ணி. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு மழை தண்ணி இல்லாமல் குழா கிணறுலேயும் தண்ணி எடுக்கலாம் இங்கே. அதோட நல்ல மண் இல்லாமல் நல்லா கருப்பாக இருக்குது. இப்போ இதுக்காண்டு கண்டு வைக்க போகிறேன். நல்ல வெயிலும் நல்ல வெயிலாக வெயில் கொளுத்துது. இதெல்லாம் புல் போடுறதுக்கு ரெடி பண்ணது எல்லாம் கண்ட கண்ட புல்லெல்லாம் முளைச்சி நிற்கிது. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ கண்டும் இதுக்கெல்லாம் வைக்க போகிறோம் மிளகா கண்டு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வெள்ளை கத்திரிக்காய், சின்ன வெள்ளை கத்திரிக்காய். மற்றதெல்லாம் பெரிய நீள கத்திரிக்காய். அதே மாதிரி போஞ்சி எல்லாம் தான் போடணும். பூசணி கண்டும் எல்லாம் முறிஞ்சு போச்சுது. எல்லாம் முறிஞ்சு போட்டு நீ புதுசாக போடலாம். அது போட்டால் டக்குன்னு முளைக்கும். பூசணியெல்லாம் டக்குன்னு முளைக்கிறது தானே, அப்போ டக்குன்னு முளைச்சிடும் பூசணி. இது பார்த்தீங்கன்னா ஒரு பைத்தங்கொட்டை மாதிரி இருக்கிற அந்த கருப்பு கலரில் போட்டுனா என்ன கண்டு முளைச்சேன்னு தெரியாது. பார்ப்போம், முளைச்சி காய் கொட்டிக்கு பார்ப்போம். இது பாவக்காய், பாவக்காய் உள்ளுக்க வச்சு பூத்துட்டுது. என்ன வெளியில் வைக்க என்ன செய்து பார்ப்போம். இனி கண்டுள்ள கொண்டே நட்டுட்டு தண்ணியில் விடணும். இந்த பூசணிக்காய் எல்லாம் முறிஞ்சிட்டுது. நிறைய கண்டு முறிஞ்சு பழுதாக போயிட்டுது. அதே மாதிரி இதில் ஸ்ட்ராபெரி வச்சு நான் அதுவும் நல்ல பச்சை வயல் இருக்குது. இதில் கொட்டை விழுந்திருக்கு, வழியால் விழுந்து முளைச்சி நிற்கிது. இதுவும் பிடுங்கணும். அது மேலேயும் வச்சிருக்குது. இந்த வருஷம் தான் இதுக்கு புல் போட போகிறோம். அந்த மரமெல்லாம் தரைச்சோடியே நல்ல வெயிலாக இருக்குது. இந்த வருஷத்துக்கு உரிய பூ கண்டு வந்து முதல் மரம் நாங்கள் வைக்க போகிற கண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் பாவக்கண்டு தான் முதல் மரம் நட போகிறேன்.
நல்ல ஒரு தொடக்கமாக இருக்கட்டும் மற்றபடியாக பாவக்கன்று நட போகிறேன். ஓகே, இப்போ பாவக்கன்று நட்டாச்சு. அதே மாதிரி இந்த நிலத்துக்கு ஃபுல்லாகவே பூசணிக்கன்று தான் நட போகிறேன்.
பூசணி கண்டு நண்டா நட்டுட்டு இப்படி ஓட விட்டால் இதில் காய்க்கும் நிறைய. ஏன்னா இப்பயே மொட்டு வெளி உள்ளுக்க வைக்கும்போதே அந்த மொட்டெல்லாம் வந்துட்டு நாள் சென்றுட்டுது. பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இதான் இந்த வருஷத்துக்குரிய முதல் கண்டு வச்சிருக்கு. அதாவது பூசணிக்காயும் 5 விதமான பூசணிக்காய் வச்சிருக்குது, பாவக்காயும் வச்சிருக்குது. இனி கத்திரிக்காய் நடவணும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி. தக்காளி வந்து ஊர் தக்காளி. இதில் 3 கண்டு நட்டுருக்கு தக்காளி. இந்த வருஷம் தான் ஊர்லேருந்து ஊர் தக்காளி நட்டுருக்கோம். ஊர்க்கொட்டை எடுத்து பார்ப்போம் எப்படி வருதுன்னு தக்காளி. ஊர் மாதிரி வருதா இல்லாட்டி இஞ்சத்தி மாதிரி தக்காளி வருதான்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளாஸ்டிக் ஏன் வச்சிருக்கேன்னு சொல்லி நான் ஏற்கனவே முதல் வீடியோவில் சொல்லி போன வருஷத்தான் வீடியோ. இது வந்து தண்ணியை மிச்சப்பிடிக்கிறதுக்காண்டியான்னு சொன்னால் அதாவது பாத்தியும் கட்ட தேவையில்லை. இதுக்கு நடுவில் கண்டை வச்சுட்டு இந்த பிளாஸ்டிக்கை வச்சு விட்டால் இந்த பிளாஸ்டிக்குள்ளே தண்ணி வைக்கலாம். இந்த பிளாஸ்டிக் இப்படி வெட்டி வெட்டி வச்சுருக்குது. இதுக்குள்ளே தண்ணி விடலாம். அதோட தண்ணி வெளியாலையும் போகாது. இதுக்கு நிற்கிற பூக்கண்டுக்கு தண்ணி பக்கத்தில் விடாமல் ஊறாது. அந்த அதுக்குள்ளேயே நிற்கிற மாதிரி செய்திருக்குது. அதுக்கு தான் அந்த பிளாஸ்டிக்கில் வெட்டி வச்சுருக்குது. நீங்கள் அந்த தோட்டம் வச்சுருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்டா போன வருஷம் நான் தண்ணியை நிறைய மிச்சப்படுத்தினேன். அதோட எல்லாருக்கும் தெரியும், வெளிநாடுகளில் தண்ணி தான் மெயின் பிரச்சனை. தண்ணி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். எனக்கு ஏற்கனவே இங்கே குழாய் கிணறு பக்கத்தில் இருக்கிறபடியாக குழாய் கிணறு தண்ணியும் வரும். ஆனால் இப்படி விடுறபடியாக ஓகேயா இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கோ. அதே மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த வம்பட்டி, இந்த வம்பட்டி இப்போ தேவை. இப்போ தான் வந்து பார்த்தேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வம்பட்டியை சாத்தி வச்சுனான். இதுக்குள்ளே குருவி போய் முட்டை இட்டு இருக்குது. வம்பட்டி எடுக்கல. அதோட இப்போ இது நிறைய சாமான் கிடக்கு இந்த தோட்டத்துக்கு தேவையானது. ஒன்றுமே எடுக்கல. ஏன்னா வம்பட்டி இறங்கப்படும் கட்டாயமாக. இந்த வருஷம் அப்படி தான் விடணும். அடுத்த வருஷம்தான் இது முட்டை விட்டுடுது. இல்லாட்டி எடுக்கலாம், முட்டையை மட்டும் எடுத்து ஓகே. இந்த வருஷம் விடுவோம், அடுத்த வருஷம் பார்ப்போம். கண்டு வெக்கையில்லாத அவ்வளோ வெக்கையாக இருக்குது. இப்போ அதில் நிற்கல. அதனால் பார்த்தீங்க சொன்னால் உருளைக்கிழங்கு இந்த சைட்டுக்கு நட போகிறேன். உருளைக்கிழங்கு முளைச்சிட்டுது. இப்படி முளைச்ச அப்புறம் தான் எடுத்து இருட்டுக்க வச்சா தான் இப்படி முளைக்கும். இங்கே இருட்டான இடத்துல வச்சிங்கன்னு சொன்னால் அப்படி முளைச்சிடும். கணக்கை வைக்க தெரியுது. நோ, போன வருஷம் வச்ச கண்டு தான் இதில் முளைச்சி நிற்கிது தெரியும்.
இந்த உருளைக்கிழங்கு தான் நட போகிறோம். இதில் இந்த சைட்டில் ரெண்டு வரி நட்டால் காணும். ஏண்டா கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் மிளகாய் எல்லாம் நிறைய இருக்குது, இடம் காணாது. உருளைக்கிழங்கு விதை இப்படி தான் வைக்கிறது. உருளைக்கிழங்கால பெரிய பிரியோசனம் இல்லை, சும்மா தான் வச்சு விட்டா ஓகே இருக்குமெண்டு. ஆனால் உருளைக்கிழங்கு தேவையில்லை. சும்மா உருளைக்கிழங்கு முளைச்ச இருந்து எங்களோட பழைய உருளைக்கிழங்கு கிடந்து உருளை முளைச்சபடியாக அதை நட்டு கிடக்கு. இதனை மண் மூடி விட்டால் சரி. ஸோ இப்படி மூடி விட்டால் சரி. அது இதில் கொஞ்சம் வெயிலும் பிடிக்கிற பிரச்சனையாக கிடக்கு. மரங்கள் நிற்கிறபடியே இந்த கொட்டிலும் இருக்கிறபடியா உருளைக்கிழங்கு வெயில் தேவையில்லை, டக்குன்னு முளைச்சிடும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நான் கண்டு நட்டுருக்கேன். இதில் முன் வரி வந்து பார்த்தீங்கன்னா கத்தரி கண்டு நட்டுருக்கேன். ரெண்டாவது வரி வந்து கத்தரி கண்டு, மூன்றாவது வரி வந்து மிளகாய் நட்டு கொண்டு வாரேன். இனி ஃபுல்லாக நடணும். சில விடிய தொடங்கினா போய் இந்த விடிய நான் வைக்கலேன்ற விடிய கொஞ்சம் வெயில் கூட இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த தக்காளி கண்டுலாம் கொஞ்சம் வாடின மாதிரி நிற்கிது, அது வெயிலால். அதான் இப்போ பின்னே தொடங்கினான், என்ன முடியலை. நான் தொடர்ந்து வீடியோ எடுத்து வந்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இந்த முன் கொஞ்சம் நட்டுருக்கிறேன்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் இந்த நட்டு கொண்டு வந்திருக்கிறேன். நட்டு முடியலை, நான் நட்டு கொண்டு இப்படி போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், மூன்று கண்டும் ஒரேடியாக வளர்ந்துட்டுது. இந்த மூன்று வைக்கலாத்து. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாம் தோட்டமெல்லாம் வச்சு முடிஞ்சுது. முழுக்க கண்டுமே எல்லா கண்டும் வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கண்டு லைனில் நிற்கிது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா லைனில் இருக்கும். இந்த பிளாஸ்டிக் வச்சதுக்கு காரணம் தெரியும். இப்போ பாருங்க, தண்ணி இதுக்குள்ளே விட்டால் இதுக்குள்ளேயே நிற்கும். இந்த தண்ணி இந்த இடத்த விட்டு போகாது, இதுக்குள்ளேயே விடக்கூடிய மாதிரி இருக்கும் தண்ணி. பார்த்தீங்கன்னா போஞ்சி கொட்டை போட்டுட்டேன், அதான் காட்டுறதுக்காண்டி அதனால் போட்டிருக்குது. இனி மண் தாக்கணும் இப்படி நீளத்துக்கு போட்டிருக்குது.
இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிழமையில், ஒரு கிழமை காணும். ஒரு கிழமையில் முளைச்சிட்டு முளைச்சி இதாக வந்துடும். இது ஃபுல்லாக போட்டிருக்கு அந்த அங்காளி வரைக்கும். இனி மண் தாக்கணும் இந்த போஞ்சிக்கு. இஞ்சால பிளாஸ்டிக் காணும் அப்படியே அந்த உருண்டை. இது சும்மா நார்மலாக பாத்தி கட்டி வச்சிருக்குது. இதெல்லாம் இப்போ ஒரு 2 கிழமையில் டக்குன்னு வளர்ந்துடும். ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தொடர்ந்து இனி தோட்ட வீடியோ தான் போடுவேன். உங்களோட சப்போர்ட்டை தாங்க. ஓகே, பாய்.